முதல் ஊதா. இதன் பயன் என்ன? என்ன நான் முக்கியமா இதுல ஈடுபட்டுள்ளேன். கற்பித்தல் துறையில் இருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு பத்து ஆண்டுகளுக்கும் மேலான அனுபவம் கற்பித்தலிலேயே உள்ளது. நான் கணினி அறிவியல் முதல் ஆன்மீகம் வரை பல்வேறு பாடங்களை கற்பிக்கலாம். எனது மொபைல் திரை சேவையில் எண் ஒன்று இருப்பதன் காரணம், நான் எப்போதும் சிறந்த பயிற்சியாளராக இருக்க வேண்டும். அதனால் நான் மக்களை பயிற்சி அளிக்க முடியும். ஏனெனில் நான் என் முழு வாழ்க்கையையும் நான் ஒரு லட்சம் இரண்டு லட்சம் மக்களை கற்பிக்க முடியும். அதுதான் என்றால் ஐயாயிரம் பேரை பயிற்சி அளித்தால் ஒவ்வொரு நோயாளி, ஒவ்வொரு மாணவர் பத்தாயிரம் பேரை கையாள்வது ஆயிரம் மடங்கு பத்தாயிரம் அதிகமாக இருக்கும். அதுதான் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் புதியதாக ஏதாவது கற்க விரும்பினால் நீங்கள் ஏதாவது அனுமதிக்கப்பட வேண்டும். எண் ஒன்றை உருவாக்குங்கள். அது அற்புதமாக செயல்படுகிறது. அதை இரண்டு முதல் மூன்று மாதங்கள் வைத்திருங்கள். நிச்சயமா ஏதாவது உங்களுக்கு வரும்.